நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே தேர்ட்டி சிக்ஸில் போஸ்ட் ஆஃபீஸில் பேசக்கூடிய டுவெண்ட்டி Spoken Hindi இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த சின்ன சின்ன வாக்கியங்கள்லாம் யூஸ் பண்ணுங்கள். உங்களால் ஹிந்தி ஈஸியாக பேச முடியும். வீடியோட எண்டில் ஃபைவ் சென்டென்ஸ் கொடுக்குறேன். இந்த ஃபைவ் சென்டென்ஸையும் ஹிந்தியில் பேச ட்ரை பண்ணுங்கள். தபால் அலுவலகம் எங்கே? தபால் அலுவலகம் எங்கே இருக்கிறது? போஸ்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்கிறது? டாக்குகர் கஹாஹை. டாக்குகர் கஹாஹை. டாக்குகர் டாக்குகர் அப்படின்னா தபால் அலுவலகம், போஸ்ட் ஆஃபீஸ். கஹாஹை கஹாஹை அப்படின்னா எங்கே இருக்கிறது? கஹாங் அப்படின்னா எங்கே, கஹாஹை அப்படின்னா எங்கே இருக்கிறது? டாக்குகர் கஹாஹை தபால் அலுவலகம் எங்கே இருக்கிறது? நான் பார்சல் அனுப்ப வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லணும்னா my parcel பேச்னி ஆயாகும். My parcel பேச்னி ஆயாகும். My my அப்படின்னா நான், பார்சல் பேச்னே பார்சல் பேச்னே அப்படின்னா பார்சல் அனுப்ப, ஆயாகும் ஆயாகும் அப்படின்னா வந்து இருக்கிறேன். My parcel பேச்னே ஆயாகும், நான் பார்சல் அனுப்ப வந்திருக்கேன். கடிதம் அனுப்ப எவ்வளவு? சிட்டி பேச்னே கா கித்தனா கிராயா ஹை. சிட்டி பேச்னே கா கித்தனா கிராயா ஹை. சிட்டி சிட்டி அப்படின்னா கடிதம், பேச்னே கா பேச்னே கா அப்படின்னா அனுப்புவதற்கு, கித்தனா கிராயா ஹை கித்தனா கிராயா ஹை அப்படின்னா எவ்வளவு கட்டணம். கித்தனா அப்படின்னா எவ்வளவு, கிராயா அப்படின்னா கட்டணம். சிட்டி பேச்னே கா கித்தனா கிராயா ஹை கடிதம் அனுப்ப எவ்வளவு கட்டணம். ரெஜிஸ்டர் போஸ்ட் இருக்கா அப்படின்னு கேட்கணுன்னா கியா ரெஜிஸ்டர் போஸ்ட் ஹை, கியா ரெஜிஸ்டர் போஸ்ட் ஹை. கியா கியா அப்படிங்கிற கொஸ்டினோட கியா ரெஜிஸ்டர் போஸ்ட் ஹை அப்படின்னா ரெஜிஸ்டர் போஸ்ட் இருக்கா. ஸ்பீட் போஸ்ட் எத்தனை நாளில் போகும்? ஸ்பீட் போஸ்ட் கித்தனை தின் மே ஜாயேகி. ஸ்பீட் போஸ்ட் கித்தனை தின் மே ஜாயேகி. கித்தனை தின் மே கித்தனை தின் மே அப்படின்னா எத்தனை நாளில், தின் அப்படின்னா நாள், தின்மே அப்படின்னா நாளில், ஜாயேகி ஜாயேகி அப்படின்னா போகும். ஸ்பீட் போஸ்ட் கித்தனை தின் மே ஜாயேகி ஸ்பீட் போஸ்ட் எத்தனை நாளில் போகும். ஸ்டாம்பு எங்கே கிடைக்கும்? டாக் டிக்கெட் கஹாங் மிலேகா. டாக் டிக்கெட் கஹாங் மிலேகா. டாக் டிக்கெட் டாக் டிக்கெட் அப்படின்னா ஸ்டாம்ப். கஹாங் மிலேகா கஹாங் மிலேகா அப்படின்னா எங்கே கிடைக்கும். கஹாங் அப்படின்னா எங்கே, கஹாங் மிலேகா அப்படின்னா எங்கே கிடைக்கும். டாக் டிக்கெட் கஹாங் மிலேகா ஸ்டாம்ப் எங்கே கிடைக்கும்.
பார்சல் எடை எவ்வளவு? பார்சல் கா வஜன் கித்னா ஹை? பார்சல் கா வஜன் கித்னா ஹை? பார்சல் கா வஜன், பார்சல் கா வஜன் அப்படின்னா பார்சல் எடை, வஜன் அப்படின்னா எடை, கித்னா ஹை, கித்னா ஹை அப்படின்னா எவ்வளவு. பார்சல் கா வஜன் கித்னா ஹை, பார்சல் எடை எவ்வளவு. பிஓ பாக்ஸ் எங்கே இருக்கிறது? பிஓ பாக்ஸ் கஹான் ஹை? பிஓ பாக்ஸ் கஹான் ஹை? கஹான் ஹை அப்படின்னா எங்கே இருக்கிறது. கஹாங் அப்படின்னா எங்கே, கஹான் ஹை அப்படின்னா எங்கே இருக்கிறது. பிஓ பாக்ஸ் கஹான் ஹை, பிஓ பாக்ஸ் எங்கே இருக்கிறது. பணம் அனுப்பலாமா, பணம் அனுப்ப முடியுமா அப்படிலாம் கேட்போம் இல்லையா? பணம் அனுப்பலாமா, பணம் அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்கணுன்னா கியா மணி ஆர்டர் கர் சக்தே ஹை? கியா மணி ஆர்டர் கர் சக்தே ஹை? கியா, கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. கர் சக்தே ஹை, கர் சக்தே ஹை அப்படின்னா அனுப்பலாமா, அனுப்ப முடியுமா. கியா மணி ஆர்டர் கர் சக்தே ஹை, பணம் அனுப்பலாமா. போஸ்ட் ஆஃபீஸ் எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகும்? டாக்குகர் கித்தனை பஜே குல்தா ஹை? டாக்குகர் கித்தனை பஜே குல்தா ஹை? டாக்குகர், டாக்குகர் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ். கித்தனை பஜே, கித்தனை பஜே அப்படின்னா எத்தனை மணிக்கு. குல்தா ஹை, குல்தா ஹை அப்படின்னா திறக்கும், ஓப்பன் ஆகும். டாக்குகர் கித்தனை பஜே குல்தா ஹை, போஸ்ட் ஆஃபீஸ் எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகும். போஸ்ட் ஆஃபீஸ் எத்தனை மணிக்கு மூடப்படும்? டாக்குகர் கித்தனை பஜே பந்த் ஹோகா? டாக்குகர் கித்தனை பஜே பந்த் ஹோகா? டாக்குகர், டாக்குகர் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ். கித்தனை பஜே, கித்தனை பஜே அப்படின்னா எத்தனை மணிக்கு. பந்த் ஹோகா, பந்த் ஹோகா அப்படின்னா மூடப்படும். டாக்குகர் கித்தனை பஜே பந்த் ஹோகா, போஸ்ட் ஆஃபீஸ் எத்தனை மணிக்கு மூடப்படும். இன்சூரன்ஸ் சர்வீஸ் இருக்கா? கியா பீமா சேவா ஹை? கியா பீமா சேவா ஹை? கியா, கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. பீமா சேவா, பீமா சேவா அப்படின்னா இன்சூரன்ஸ் சர்வீஸ். கியா பீமா சேவா ஹை? கியா பீமா சேவா ஹை? இன்சூரன்ஸ் சர்வீஸ் இருக்கா? பார்சல் ட்ராக்கிங் எப்படி செய்வது? பார்சல் ட்ராக் கைசே கரேங்? பார்சல் ட்ராக் கைசே கரேங்? கைசே கரேங், கைசே கரேங் அப்படின்னா எப்படி செய்வது. கைசே அப்படின்னா எப்படி, கைசே கரேங் அப்படின்னா எப்படி செய்வது. பார்சல் ட்ராக் கைசே கரேங், பார்சல் ட்ராக்கிங் எப்படி செய்வது. கடிதம் வந்துச்சா, லெட்டர் வந்துச்சா அப்படிலாம் கேட்போம் இல்லையா? கடிதம் வந்துச்சா அப்படின்னு கேட்கணுன்னா கியா சிட்டி ஆ கை ஹை?
கியா சிட்டி ஆ கயி ஹை? கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. சிட்டி சிட்டி அப்படின்னா கடிதம். கியா சிட்டி ஆ கயி ஹை அப்படின்னா கடிதம் வந்துச்சா? கியா சிட்டி ஆ கயி ஹை? பார்சல் எங்கே எடுத்துக்கொள்ளலாம்? பார்சல் கஹாங் சே லேங்? பார்சல் கஹாங் சே லேங்? கஹாங் சே கஹாங் சே அப்படின்னா எங்கிருந்து, கஹாங் சே லேங் அப்படின்னா எங்கிருந்து எடுத்துக்கொள்ளலாம். பார்சல் கஹாங் சே லேங்? பார்சல் எங்கே எடுத்துக்கொள்ளலாம்? மின்சார கட்டணத்தை செலுத்த முடியுமா? இபி பில் கட்ட முடியுமா அப்படின்னு கேட்கணுன்னா கியா பிஜ்லி கா பில் பர் சக்தே ஹை? கியா பிஜ்லி கா பில் பர் சக்தே ஹை? கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. பிஜ்லி கா பில் பிஜ்லி கா பில் அப்படின்னா மின்சார கட்டணம். பர் சக்தே ஹை பர் சக்தே ஹை அப்படின்னா செலுத்த முடியுமா, கட்ட முடியுமா? கியா பிஜ்லி கா பில் பர் சக்தே ஹை? மின்சார கட்டணத்தை செலுத்த முடியுமா? தபால் அலுவலகம் ஞாயிறு அன்று திறந்திருக்குமா? கியா டாக்குகர் ரவிவார் கோ குலா ரகேகா? கியா டாக்குகர் ரவிவார் கோ குலா ரகேகா? கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. டாக்குகர் டாக்குகர் அப்படின்னா தபால் அலுவலகம். ரவிவார்கோ ரவிவார்கோ அப்படின்னா ஞாயிறு அன்று. குலா ரகேகா குலா ரகேகா அப்படின்னா திறந்து இருக்குமா? கியா டாக்குகர் ரவிவார்கோ குலா ரகேகா? தபால் அலுவலகம் ஞாயிறு அன்று திறந்து இருக்குமா? எக்ஸ்பிரஸ் டெலிவரி இருக்கா அப்படின்னு கேட்கணுன்னா கியா எக்ஸ்பிரஸ் டெலிவரி ஹை? கியா எக்ஸ்பிரஸ் டெலிவரி ஹை? கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. கியா எக்ஸ்பிரஸ் டெலிவரி ஹை அப்படின்னா எக்ஸ்பிரஸ் டெலிவரி இருக்கா? கொரியர் போஸ்ட்டா அப்படின்னு கேட்கணுன்னா கியா ஹ கொரியர் போஸ்ட் ஹை? கியா ஹ கொரியர் போஸ்ட் ஹை? கியா கியா அப்படிங்கிறது கொஸ்டின் வேர்டு. யஹ் அப்படின்னா இது. கியா யஹ் கொரியர் போஸ்ட் ஹை அப்படின்னா இது கொரியர் போஸ்டா? கியா யஹ் courier post high? Parcel custom duty எவ்வளவு? பார்சல் கி கஸ்டம் டியூட்டி கித்னி ஹை? பார்சல் கி கஸ்டம் டியூட்டி கித்னி ஹை? பார்சல் கி கஸ்டம் டியூட்டி பார்சல் கி கஸ்டம் டியூட்டி அப்படின்னா பார்சலுக்கான சுங்கவரி. கித்னி ஹை கித்னி ஹை அப்படின்னா எவ்வளவு? பார்சல் கி கஸ்டம் டியூட்டி கித்னி ஹை? பார்சலுக்கான சுங்கவரி எவ்வளவு?